விடுதலை புலிகளுடனான இறுதியுத்த காலத்தில் அதிகம் பயன்பட்ட உலங்கு வானூர்தி மாதுரு ஓயாவுக்குள் 12 பேருடன் வீழ்ந்து விபத்து. மகிந்தவின் வாகனம் எனவும் பெயர். வெளியே கொண்டுவரப்பட்ட உடைந்த பாகங்கள். போலீசாரை அழைத்து பந்தா காட்டி சர்ச்சைக்குள்ளாகியிருந்த டீச்சர் அம்மா என்று அழைக்கப்படும் பெண் இளைஞனின் பிறப்புறுப்பு பகுதியில் உதைத்ததால் உயிர் போகும் நிலையில் இளைஞன் உடனடியாக கைது செய்ய உத்தரவு. உயிரிழந்த மாணவி அமிஷியின் பெற்றோரை அவசரமாக அழைத்த பிரதமர் ஹரிணி. கண்ணீருடன் வந்த பெற்றோர் கூறிய பரபரப்பு தகவல். காவல்துறைக்கு பறந்த உத்தரவு. கொழும்பில் உயிரிழந்த மாணவி துஷ்பிரயோகம் செய்யப்பட்டது உறுதி. அதிர்ச்சி தகவலை வெளியிட்டது போலீஸ் தரப்பு. கைதானார் சந்தேக நபர். நூற்றுக்கணக்கான கைதிகளுக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு. வெசாக் நாளில் கைதிகளுக்கு மகிழ்ச்சி செய்தி. யாழ் நல்லூர் ஆலய சூழலில் அசைவ உணவகம் வலுக்கும் கண்டனங்கள், பகிரப்படும் படங்கள். கசிப்பு கொடுத்து தேர்தலில் வெற்றி பெற்றதாக வாலாட்டிய அமைச்சர் பிமல். வரலாறு தெரியாமல் சர்ச்சையில் சிக்கிய பரிதாபம். சுற்றி வளைத்த தமிழ் தலைமைகள். குருந்தூர் மலை பகுதியில் மீண்டும் பௌத்த பிக்குகள் அட்டகாசம். ஜனாதிபதி அனுரவின் காலத்திலும் தொடங்கிய அடாவடிகள். விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபட்ட தமிழர்கள் மூவர் கைது. வாக்களிப்பதை தவிர்த்து கொழும்பில் தங்கியிருந்த 10 லட்சம் வாக்காளர்கள். மாதுரு ஓயா நீர்த்தேக்கத்தில் வீழ்ந்து விபத்துக்குள்ளான பெல் 212 உலங்கு வானூர்தி தற்பொழுது மீட்கப்பட்டுள்ளது. இதற்கான நடவடிக்கைகள் கடற்படையின் சுழியோடல் பிரிவு மற்றும் கடலோர காவல்படையின் எண்ணெய் கசிவு மீட்புக் குழுக்களால் மேற்கொள்ளப்பட்டன. இதனிடையே விபத்து குறித்து விசாரிப்பதற்காக நியமிக்கப்பட்டுள்ள விமானப்படை தளபதி தலைமையிலான 9 பேர் கொண்ட குழு இன்று விபத்து நடந்த இடத்துக்கு நேரில் சென்று ஆய்வுகளை நடத்தியதாக விமானப்படையின் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். இந்த விபத்தில் 2 விமானப்படை சிப்பாய்களும் இராணுவ விசேட அதிரடிப்படையின் 4 சிப்பாய்களும் உயிரிழந்தனர். உயிரிழந்த 6 பேரின் பிரேத பரிசோதனைகள் இன்று நடத்தப்பட்டதோடு அதன் முடிவுகளுக்கு அமைய அவர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்ததாக தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் இன்றைய தினம் 1 மணியளவில் அவர்களின் உடல்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாக பொலன்னறுவை வைத்தியசாலை காவல்துறையினர் தெரிவித்தனர். விமானப்படைக்கு சொந்தமான பெல் 212 உலங்கு வானூர்தி ஒன்று நேற்று காலை மாதுரோயா நீர்த்தேக்கத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் 6 பேர் மரணித்துள்ளனர். கெங்குரகொட முகாமில் இருந்து பயிற்சிக்காக புறப்பட்ட பெல் 212 உலங்கு வானூர்தியே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. விடுதலை புலிகளுடனான இறுதியுத்த காலத்திலும் மஹிந்த ஆட்சி காலத்திலும் மஹிந்தவை அதிகம் ஏற்றி இறக்க பயன்பட்டதுமான குறித்த உலங்கு வானூர்தியே இவ்வாறு விபத்துக்குள்ளானதாக உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஐந்தாம் தரம் புலமைப்பரிசில் பரீட்சைக்கான மேலதிக வகுப்புகளை நடத்தும் டீச்சர் அம்மா என்று அழைக்கப்படும் பிரபல ஆசிரியரான கயேஷிகா பெர்னாண்டோவால் இளைஞர் ஒருவர் தாக்குதலுக்குள்ளானமை தொடர்பில் அவரை கைது செய்ய போலீசார் விசாரணையில் ஆரம்பித்துள்ளனர். கயேஷிகா பெர்னாண்டோ அந்த இளைஞனை உதைத்துள்ள நிலையில் அந்த இளைஞன் விதை பகுதியில் உதைப்பட்டுள்ளார்.
விதைப்பகுதி பாதிக்கப்பட்டதோடு பின்னர் அவர் சிகிச்சைக்காக நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவத்துக்கு பிறகு கயேஷிகா பெர்னாண்டோ அந்த பகுதியை விட்டு தப்பிச் சென்றுள்ளதோடு அவரின் கணவர் மற்றும் கயேஷிகா பெர்னாண்டோவின் முகாமையாளர் இருவரும் கட்டான போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி நீர்கொழும்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் சந்தேக நபர்கள் இருவரையும் எதிர்வரும் 14ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீர்கொழும்பு பிரதான நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சம்பவத்தின் முக்கிய சந்தேக நபரான டீச்சர் அம்மா என்ற கயேஷிகா பெர்னாண்டோ தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து அவரை கைது செய்து நீதிமன்றில் ஆஜர்படுத்துமாறும் கட்டான போலீசாருக்கு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் உயிரை மாய்த்துக் கொண்ட மாணவியின் சம்பவம் தொடர்பான விசாரணையை முறைப்படுத்தி விரைவுபடுத்துமாறு பிரதமர் ஹரிணி அமரசூரிய போலீஸ் விசாரணை குழுவுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். சம்பந்தப்பட்ட மாணவியின் பெற்றோருக்கும் சம்பவம் குறித்து விசாரணை நடத்தும் போலீஸ் குழுவுக்கும் இடையில் பிரதமர் தலைமையில் பிரதமர் அலுவலகத்தில் நேற்று சந்திப்பொன்று இடம்பெற்றது. அதன்போது அவர் இதனை குறிப்பிட்டார். பாடசாலையிலும் மேலதிக வகுப்பிலும் நடந்த சம்பவங்கள் குறித்து பாரபட்சமற்ற சரியான மற்றும் விரைவான விசாரணைகளை நடத்துமாறு பிரதமர் போலீஸ் விசாரணை குழுவுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இந்த சம்பவம் பதிவாகிய போது எடுக்கப்பட்ட செயல்முறை திறமையானதா என்பது குறித்து கல்வி அமைச்சினூடாக உள்ளக விசாரணை நடத்தி வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்களில் தலையிட வேண்டிய அரசு நிறுவனங்களின் ஒருங்கிணைப்பு மிக மோசமான நிலையில் உள்ளதாகவும் துஷ்பிரயோகத்துக்கு ஆளான பிள்ளைகளுக்கு நேர்மறையான பதில் இல்லை என்றும் கவனிக்கப்பட்டதால் அந்த பொறிமுறையை கண்காணித்து அதை முறைப்படுத்த தேவையான நடவடிக்கை எடுக்க குழந்தைகள் நல வைத்திய நிபுணர் அஸ்வினி பெர்னாண்டோ தலைமையில் 3 பேர் கொண்ட குழுவை பிரதமர் நியமித்தார். நாடளாவிய ரீதியில் வெசாக் போயா தினத்தை முன்னிட்டு சிறை கைதிகளுக்கு விசேட பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. அரசியல் அமைப்பின் மூலம் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களுக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் சிறு குற்றங்களுக்காக சிறை தண்டனை விதிக்கப்பட்ட 388 கைதிகளுக்கு இந்த விசேட பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்தார். இந்த பொது மன்னிப்பு வழங்கப்படும் கைதிகளுள் 4 பெண்களும் உள்ளடங்குவதாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் குறிப்பிட்டார். நல்லூர் ஆலய சூழலுக்கு அருகாமையில் அசைவ உணவகம் திறக்கப்பட்டமைக்கு யாழ் மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினர் வரதராஜன் பார்த்திபன் கண்டனம் தெரிவித்துள்ளதோடு இவ்வாறான விடயங்களை நாம் அனுமதிக்காமல் இருக்க வேண்டும் எனவும் புதிதாக மாநகர சபைக்கு தெரிவான உறுப்பினர்கள் பிரதேசத்தின் தன்மை அறிந்து பொறுப்புணர்வுடன் செயற்பட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
அண்மைய அரசியல் களத்தில் தமிழரசு கட்சி தொடர்பில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்த கருத்துக்கள் பாரிய சர்ச்சைக்குரிய விடயமாக மாறியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் பாரிய தோல்வியை எதிர்நோக்கிய தமிழரசு கட்சி உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெற்றியை தன்வசப்படுத்தியிருந்தது. மேலும் இந்த நிலையில் குறித்த வெற்றி தேசிய மக்கள் சக்திக்கு பாரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருந்த சூழலில் தமிழரசு கட்சி தேர்தல் காலத்தில் வாக்குக்காக கசிப்பு வழங்கியதாக பிமல் ரத்நாயக்க குற்றம் சுமத்தியிருந்தார். இந்த கருத்து தமிழ் அரசியல் களத்தில் பாரிய சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் இது தொடர்பில் தமிழ் அரசியல் தலைமைகள் தமது கடும் கண்டனங்களை வெளியிட்டனர். இவ்வாறான பின்னணியில் தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அமைச்சர் தேசிய மக்கள் சக்தி உண்மையாகவே வடக்குக்கு சேவையாற்றுகிறது, மாறாக வாக்குகளை இலக்கு வைத்து நமது கட்சி செயற்படவில்லை என்றும் குறிப்பிட்டார். Mullaithivu குருந்தூர்மலை அடிவாரத்தில் காணப்படும் தமிழ் மக்களின் பூர்வீக வயல் நிலங்களில் பயிர்ச்செய்கை நடவடிக்கைக்காக பண்படுத்தல் செயற்பாட்டில் தமிழ் மக்கள் ஈடுபட்ட போது போலீசார் மூவரை கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கல்கமுவு சாந்தி போதி தேரர் தொல்லியல் திணைக்களத்தின் முறைப்பாட்டுக்கமைய Mullaithivu போலீசார் அவர்களை கைது செய்தனர். இந்நிலையில் இவ்வாறு கைது செய்யப்பட்ட மூவரையும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் போலீஸ் நிலையத்துக்கு சென்று கலந்துரையாடியுள்ளதோடு தமிழ் மக்கள் தமது பயிர்ச்செய்கை நிலங்களில் பயிர்ச்செய்கை மேற்கொள்ளும் சுதந்திரம் மறுக்கப்படக்கூடாது என்றும் இதற்கமைய அடாவடித்தனமான செயற்பாடுகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்றும் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தண்ணிமுறிப்பு குருந்தூர் மலை பகுதியில் தமது வயல் காணிகளை பண்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்ட சாமி தம்பி ஏகாம்பரம், ஸ்ரீரத்தினம் கஜரூபன், பரதன் இளமாறன் ஆகிய மூவர் நேற்று கைது செய்யப்பட்டனர். தொல்லியல் திணைக்களத்தின் எல்லைக்கல் இடப்பட்ட பகுதிகளுக்குள் பண்படுத்தல் செயற்பாடை மேற்கொண்டார்கள் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் குறித்த மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விடயத்தை அறிந்தவுடன் உடனடியாக Mullaithivu போலீஸ் நிலையத்துக்கு வருகை தந்து கைது செய்யப்பட்ட 3 பேருடனும் கலந்துரையாடியிருந்தேன். அத்துடன் போலீஸ் பொறுப்பதிகாரியுடன் கலந்துரையாடியதில் தமக்கு வவுனியாவில் இருந்து முறைப்பாடு கிடைக்கப்பெற்றதாகவும் தொல்லியல் திணைக்களத்தின் பகுதிக்குள் பண்படுத்தல் செயற்பாட்டில் ஈடுபட்டதற்காகவே தம்மால் குறித்த மூவரும் கைது செய்யப்பட்டதாகவும் தெரிவித்தார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலின் பொழுது வேறு பிரதேசங்களைச் சேர்ந்த சுமார் 10 லட்சம் வாக்காளர்கள் வாக்களிப்பதை தவிர்த்துவிட்டு கொழும்பில் தங்கியுள்ளனர். கொழும்பு மற்றும் புறநகர் பிரதேசங்களில் பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டு வருகின்றவர்களில் பெரும்பாலானவர்களே இவ்வாறு வாக்களிப்பை புறக்கணித்து கொழும்பில் தங்கியிருந்தனர். நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இந்த நாட்டின் தீர்மானமிக்க தேர்தல் அல்லாமை, அரசியல் மற்றும் தேர்தல் முறைமையின் மீது நம்பிக்கையின்மை, விரக்தி, வாக்களிப்பதற்காக தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்வதற்கான செலவை தாங்க முடியாமை, இந்த தேர்தல் தொடர்பில் போதிய அறிவின்மை மற்றும் தொடர்ந்து பல தேர்தல்கள் நடந்தவை போன்ற காரணங்களால் கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பிரதேசங்களில் இருந்து சுமார் 10 லட்சம் பேர் வாக்களிக்க செல்லவில்லை என்றும் தெரிய வந்துள்ளது.
கொழும்பு கொட்டாஞ்சேனையில் உயிரிழந்த 16 வயது சிறுமி பம்பலப்பிட்டியில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்று வந்த காலப்பகுதியில் அந்த பாடசாலையின் ஆசிரியரால் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கியுள்ளமை தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரான ஆசிரியர் தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் வெளிநாடு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசாரால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொட்டாஞ்சேனை கல்பொத்த வீதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் வசித்து வந்த தில்ஷி அம்ஷிகா என்ற 16 வயது மாணவி கடந்த ஏப்ரல் 29ஆம் தேதி 6வது மாடியிலிருந்து குதித்து மாய்த்துக் கொண்டார். மாணவியின் மரணத்தின் பின்னர் மே 4ஆம் தேதி மாணவியின் பெற்றோர் ஊடக சந்திப்பை நடத்தி பாடசாலை ஆசிரியர் மற்றும் மேலதிக ஆசிரியரின் செயல்களே காரணம் என குற்றம் சாட்டினர். மாணவியின் மரணம் குறித்து நியாயமான விசாரணை நடத்தக் கோரி கொழும்பில் போராட்டங்கள் நடத்தப்பட்டன. இந்த போராட்டங்கள் கொட்டாஞ்சேனை அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்துக்கு அருகிலும் பம்பலப்பிட்டியவில் உள்ள பாடசாலை ஒன்றுக்கு அருகிலும் தனியார் வகுப்பொன்றுக்கு அருகிலும் நடத்தப்பட்டது. மாணவியின் மரணம் குறித்து பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டது. இதனிடையே சிறுமி உயிரிழந்தமை தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்ட தனியார் கல்வி நிலையத்தின் உரிமையாளர் நேற்று பிற்பகல் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்று முறைப்பாடு அளித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. விடுதலை புலிகளுடனான இறுதியுத்த காலத்தில் அதிகம் பயன்பட்ட உலங்கு வானூர்தி மாதுரு ஓயாவுக்குள் 12 பேருடன் வீழ்ந்து விபத்து. மகிந்தவின் வாகனம் எனவும் பெயர். வெளியே கொண்டு வரப்பட்ட உடைந்த பாகங்கள். போலீசாரை அழைத்து பந்தா காட்டி சர்ச்சைக்குள்ளாகியிருந்த டீச்சர் அம்மா என்று அழைக்கப்படும் பெண் இளைஞனின் பிறப்புறுப்பு பகுதியில் உதைத்ததால் உயிர் போகும் நிலையில் இளைஞன் உடனடியாக கைது செய்ய உத்தரவு. உயிரிழந்த மாணவி அமிஷியின் பெற்றோரை அவசரமாக அழைத்த பிரதமர் ஹரிணி. கண்ணீருடன் வந்த பெற்றோர் கூறிய பரபரப்பு தகவல். காவல்துறைக்கு பறந்த உத்தரவு. கொழும்பில் உயிரிழந்த மாணவி துஷ்பிரயோகம் செய்யப்பட்டது உறுதி. அதிர்ச்சி தகவலை வெளியிட்டது போலீஸ் தரப்பு. கைதானார் சந்தேக நபர். நூற்றுக்கணக்கான கைதிகளுக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு. வெசாக் நாளில் கைதிகளுக்கு மகிழ்ச்சி செய்தி. யாழ் நல்லூர் ஆலய சூழலில் அசைவ உணவகம் வலுக்கும் கண்டனங்கள், பகிரப்படும் படங்கள். கசிப்பு கொடுத்து தேர்தலில் வெற்றி பெற்றதாக வாலாட்டிய அமைச்சர் பிமல். வரலாறு தெரியாமல் சர்ச்சையில் சிக்கிய பரிதாபம். சுற்றி வளைத்த தமிழ் தலைமைகள். குருந்தூர் மலை பகுதியில் மீண்டும் பௌத்த பிக்குகள் அட்டகாசம். ஜனாதிபதி அனுரவின் காலத்திலும் தொடங்கிய அடாவடிகள். விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபட்ட தமிழர்கள் மூவர் கைது. வாக்களிப்பதை தவிர்த்து கொழும்பில் தங்கியிருந்த 10 லட்சம் வாக்காளர்கள்.